ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் தமிழ் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரை உண்டான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். அது எதுக்கு சார் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் ஸ்பெசிஃபிக்காக போடுறீங்க அப்படின்ட்டு பல பேர் கேட்குறவங்களுக்கு உண்டான பதில் என்ன அப்படின்னு கேட்டால், சனி கொடுப்பார் எவர் தடுப்பார், குருவைப் போல் கொடுப்பவரும் இல்லை கெடுப்பவரும் இல்லை, இப்படி பல பழமொழிகள் இருந்தாலும் இந்த கிரகங்கள் சனி, செவ்வாய், குரு, சூரியன், சந்திரன் இந்த கிரகங்கள்லாம் கொடுக்கக்கூடிய விஷயத்தை விட இவங்கெல்லாம் கொடுக்காட்டினா கூட, நல்ல வித கொடுக்காட்டினாலும் கூட, இந்த கிரகங்கள்லாம் கஷ்டத்தை கொடுத்தா கூட, உங்கள் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அஷ்டம சனி நடக்குது, அஷ்டம குரு நடக்கிறது அப்படின்னா அப்பேற்பட்ட நிலையில் கூட உங்களுக்கு ஒரு கிரகம் நல்லா இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையலாம் அப்படின்னா அது எந்த கிரகம்னா சுக்கிரன். நண்பனைப் போல் எந்த உறவும் நமக்கு சப்போர்ட் பண்ணாது. அந்த நண்பனை சொல்லக்கூடிய களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் நல்லா இருந்துட்டா அந்த ஜாதகருக்கு எப்பேற்பட்ட யோகமும் கை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அப்பேற்பட்ட சுக்கிரன் ஒவ்வொரு மாதமும் அவர் வந்து மாசாந்திர கிரகம். சனி பகவான் வருஷத்து ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஆகிறாரு. அதாவது தன்னுடைய பாதையில் மு பன்னெண்டு ராசிகளையும் சுற்றிட்டு வரத்துக்கு முப்பது வருஷம் எடுத்துப்பார். குரு பகவான் ஒரு ராசிக்கு ஒரு வருஷம், பன்னெண்டு ராசியை முடிக்கிறதுக்கு பன்னெண்டு வருஷம். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு ந காலகட்டத்தில் பன்னெண்டு ராசியும் கடந்துட்டு வருவாங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசிக்கு வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நாள் தான். அதாவது மாதாந்திர கிரகம் கிரகம்னு சொல்லுவாங்க சுக்கிரனை. இந்த சுக்கிரன் வந்து சூரியனுக்கு அருகில் இருக்கார். புதனுக்கு ஈக்குவலண்ட்டான ஒரு ட்ராவலிங் டைம் உள்ளவர். அந்த புதனுக்கு உண்டான ஈக்குவலண்ட்டான டைம் டைம் இருந்தாலும் இந்த சுக்கிரன் வந்து அசுர குருன்னு சொல்லுவாங்க. இந்த சுக்கிரன் சாதகமாக இருந்துட்டால் உங்களுக்கு எப்பேற்பட்ட சிக்கலையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலையும் வருமானத்தையும் நற்பெயரையும் ஏற்படுத்திக்கிறதுக்கு இந்த சுக்கிரன் சாதகமாக இருக்கணும். அப்பேற்பட்ட சுக்கிரன் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஜனவரி மாதத்தில் பயிற்சி ஆகிறாரு. பிப்ரவரி மாதம் வரைக்கும் பயிற்சி ஆகிறாரு. ஜனவரி பிப்ரவரியில் இரண்டு பயிற்சிகள் இருக்குது. ஜனவரி மாதம் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினெட்டாம் தேதி பொங்கல் முடிஞ்சு ஒரு அடுத்த நாள், அதாவது பொங்கல், காணும் பொங்கல், மாட்டு பொங்கல் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பதினெட்டாம் தேதி ஜனவரி பதினெட்டாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். பிப்ரவரி பதினொன்றாம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய வகையில் அவர் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன்களை தரப்போகிறாரு, என்ன நல்ல விஷயத்தை தரப்போகிறாரு, என்ன சந்தோஷத்தை வாரி வழங்க போகிறாருன்னு இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போகிறோம். இந்த மாதம் ஜனவரி பதினெட்டு முதல் பிப்ரவரி பதினோரு வரை உண்டான காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு சுக்கிர பகவான் கொடுக்கக்கூடிய சுப நிகழ்வுகள் என்ன அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம்.
கடகராசி. அன்பார்ந்த கடகராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு இருபது நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதாவது டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறுலேருந்து ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் சுக்கிரன், உங்களுடைய பாதகாதிபதி சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பார்வையில் இருந்தார். சனி பார்வை இருந்து தன்னுடைய சொந்த வீடான ரிஷபராசியை பார்த்துட்டு இருந்தார். உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் குழப்பத்தை ஏற்படுத்தி சரி பண்ணிட்டு இருந்தார். குழப்பத்தை கொடுத்து அதுக்கப்புறமா சரி பண்ணிட்டு இருந்தார். இப்போ அந்த ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகிறார். என்ன அப்படின்னு கேட்டால், சுக்கிரன் ஆறில் மறையிறது ஒரு நல்ல விஷயம். அவ அந்த சுக்கிரனுக்கு குரு பார்வை கிடைக்கிறது மேலும் ஒரு நல்ல விஷயம். தசமஸ்தானத்திலேருந்து ஆறாம் இடத்துல இருக்கிற சுக்கிரனுக்கு குரு பார்வை கொடுக்கிறாரு. இதனால் என்ன பலன் அப்படின்னு கேட்டால், தொழில் ரீதியாக, அதுவும் கலைத்துறை சார்ந்தவர்கள், பெண்கள் சார்ந்த தொடர்பு தொழில் செய்யக்கூடிய நபர்கள், கடல் கடந்து தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் அரசாங்க பதவியில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் உங்களின் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளிலிருந்து வெளி வருவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற நாட்களாக இந்த இருபத்தஞ்சு நாட்கள் இருக்கும். அதாவது பிப்ரவரி ஜனவரி பதினெட்டுலேருந்து பிப்ரவரி பதினொன்று வரைக்கும் இருபத்தஞ்சு நாள் கணக்கு வருது. இந்த இருபத்தஞ்சு நாள் கணக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூல பலன்களை வாரி வழங்கக்கூடிய வகையில் சுக்கிரன் இருக்கார். பொதுவாக சொல்லுவாங்க, பாதகாதிபதி ஆறில் மறைஞ்சா நல்லது தானே அப்படின்ட்டு. ஆமாம், நல்லது தான். இப்போவும் உங்களுக்கு நல்லது தான் கொடுப்பார். ஆனால் நிறைய செலவை கொடுப்பார். செலவு எப்படி கொடுப்பாருன்னா சந்தோஷமான செலவுகளை கொடுப்பார். நீங்கள் ஃபாரின் போகிறதுக்கு, உங்களுடைய ரகசிய அபிலாஷைகளை நடத்தி கொள்வதற்கு, கணவன் மனைவி உறவில் அந்யோன்யத்தை அதிகப்படுத்திக்கிறதுக்கெல்லாம் இந்த சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறாரு இந்த மாதத்தில், ஜனவரி பதினெட்டுலேருந்து பிப்ரவரி பதினொன்று வரைக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சுக்கிரன் வந்து நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பிப்ரவரி அஞ்சாம் தேதி அன்னைக்கு, பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு புதன் மகர ராசிக்கு வராரு. பிப்ரவரி அஞ்சாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் வந்து மகர ராசிக்கு வராரு. பிப்ரவரி பதினொன்றாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மகர ராசிக்கு வராரு. இந்த பிப்ரவரி ஒன்று, அஞ்சு, பதினொன்று இந்த மூன்று நாட்கள்லேருந்து உங்களுக்கு வந்து சில மன சஞ்சலங்கள், குறிப்பாக பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் இந்த ஒன்றாம் தேதியிலேருந்து பதினொன்றாம் தேதிக்குள்ளார, அஞ்சாம் தேதியிலேருந்து பதினொன்றாம் தேதிக்குள்ளார இந்த டியூரேஷனுங்கிறது வந்து உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்பில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி சரி செய்வதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற நாட்கள். இதில் சனி உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் களத்திரஸ்தானாதிபதியான சனி எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் அஷ்டம சனியாக இருந்தாலும் உங்களுக்கு நெகட்டிவ் பலன்களை பெருசாக இப்போதைக்கு ஏற்படுத்த மாட்டார். ஏன்னா குரு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கார். ஏன்னா யோகாதிபதி குரு தசமஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல விஷயம்தான். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, யோகாதிபதியான மற்றொரு யோகாதிபதியான ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் பிப்ரவரி அஞ்சாம் தேதி அன்னைக்கு உச்சபலத்தை அடைவது உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுத்தாலும் அது தேவையில்லாத நட்பு விஷயத்தில், வாழ்க்கை துணை விஷயத்துலலாம் ஒரு சிறு குழப்பத்தை கொடுப்பாரு. அந்த செவ்வாய் கொடுக்கிற குழப்பத்தை சரி செய்யறது சிவ சுக்கிரன் தான். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு சமன்பட்ட மாதமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் நல்ல பலன்கள் கிடைக்கும் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு அப்படின்னா, கலைத்துறை நண்பர்களுக்கு, school uniform, ladies school uniform தைச்சு கொடுக்குறவங்க, லேடிஸ் டெய்லர்ஸ், லேடிஸ்க்கு அதாவது பெண்களுக்கு உண்டான டெய்லரிங் பண்ணி கொடுக்குற அத்தனை பேர்த்துக்குமே, பெண்களுக்கு உண்டான பொருட்களை வியாபாரம் பண்ணுறவங்க, பெண்களுக்கு உண்டான பொருட்களை தயார்படுத்துகிறவங்க, மேனுஃபேக்சர் படுத்துகிறவங்க. அது ஏன் சார் பெண்கள் அப்படின்னா, சுக்கிரன் வந்து ஒரு ஃபெமினைன் கேரக்டர். அவர் வந்து பெண்களை ரெப்ரசன்ட் பண்ண, அவர் வந்து ஆண் தான், அவருடைய உக்ரத்தன்மை வேறு விஷயம். ஆனால் அவர் வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறது வந்து ஒரு ஃபெ ஃபெமினைன் கேரக்டர். அதாவது பெண்களை ரெப்ரசன்ட் பண்ணுறதுனால அவர் பெண்கள் சார்ந்த தொழில் எதுவாக இருந்தாலும் வளர்ச்சி அடையும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால், நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க, ஆனால் உங்கள் தொழில் நிறுவனத்தினுடைய தலைவர் பெயர் வந்து ஒரு பெண்ணாக, தலைவர் வந்து ஒரு பெண்ணாக இருந்தார்னா உங்களுடைய தொழில் நிறுவனம் ஒரு பெரிய வளர்ச்சி அடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. என்ன காரணம்னா, ஒரு பெண்ணின் தலைமையில் எந்த நாடு இருந்தாலும் சரி, எந்த மாநிலம் இருந்தாலும் சரி, எந்த நிறுவனம் இருந்தாலும் சரி, அந்த நிறுவனம் வளர்ச்சி அடையிறதுக்கு உண்டான யோகத்தை பெறுகின்றது. அப்பேற்பட்ட ஒரு டைமில் தான் இப்போ சுக்கிரன் இருக்கார். அந்த ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால கடன் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கடன் சார்ந்த விஷயங்களில் தேவையில்லாத கடனை வாங்காமல் இருக்கிறதும், வாங்கின கடனை தேவையில்லாமல் இருந்ததுன்னா அந்த கடனை அடைக்கிறதுக்கும் முயற்சி பண்ணுங்கள். இது உங்களுக்கு கௌரவத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா பதினொன்றாம் வீட்டு அதிபதி ஆறில் மறையிறது உங்களுக்கு கௌரவத்தை ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இந்த மாதத்துக்கு உண்டான பரிகாரம் பிராயச்சித்தம், அதாவது இந்த இருபத்தஞ்சு நாளைக்கு உண்டான பிராயச்சித்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். பெருமாளை வழிபட்டு வாருங்கள். அதுவும் சங்கு சக்கரதாரியான மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். சங்கு சக்கரதாரியான தாரியான கிருஷ்ண கிருஷ்ண பரமாத்மாவை வரு வழிபடுங்கள். அதுவும் சென்னையில் இருக்கிறவங்க வந்து பார்த்தசாரதி கோயிலுக்கு போங்க. உங்கள் ஊரில் வேறு எங்கே இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, மூ கிருஷ்ணரையும் பெருமாளையும் வழிபடுங்கள். உங்களுக்கு அமோகமான நற்பலன்கள் ஏற்படும். இந்த எபிசோடை பார்க்குறவங்க, இந்த வீடியோஸை பார்க்குறவங்களுக்கெல்லாம், எம்மிடம் நமது அட்வைஸ் வேணும்னு கேட்குறவங்களுக்கு, ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் ஒரு உபாயம் என்னன்னா, கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர் இரண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த இரண்டு நம்பரில் எதன் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் உங்களுடைய பிறந்த விவரங்கள், எனக்கு உங்கள் ஜாதகம் தேவையில்லை. எதுக்காக இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, பல பேர் என்ன பண்ணிடுறாங்க, எங்களோட ஜாதகத்தோட முதல் பக்கத்தை அனுப்புகிறோன்ட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிடுறாங்க. எனக்கு வேணுங்கிறது வந்து எனக்கு அந்த கட்டம் தேவையில்லை. எனக்கு வேணுங்கிறது வந்து உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த அஞ்சு விவரங்களையும் எனக்கு வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பினீங்கன்னா, உங்களுடைய கேள்விகளையும் அனுப்பினீங்கன்னா, உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணித்து அதற்குண்டான உங்கள் கேள்விகளுக்குண்டான பதில்களை வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுக்கு பகிர முடியும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் வரும் சங்கடங்களை நிவர்த்தி செய்வதற்கு ஒரு உபாயமாக அடியேனையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.